என் குழந்தையே, உன்னுடைய குடும்பத்தை அழிக்க வேண்டும் என்று இரண்டு பெண்கள் இந்த இடத்திற்கு சென்று செய்யக்கூடாத காரியங்களை எல்லாம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் யார் என்று நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து என்னவெல்லாம் செய்கிறார்கள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, அப்பா ஒரு விஷயத்தை உன் முன்னால் அவசரமாக கொண்டு சேர்க்கும் பொழுது அதற்கான காரணத்தை நீ நிச்சயமாக தெரிந்திருக்க வேண்டும். இல்லை என்றால் உன்னுடைய வாழ்க்கையை இவர்கள் கேள்விக்குறியாக நிறுத்தி வைத்து விடுவார்கள். மேலும் மேலும் உனக்கு துன்பங்களை கொடுத்து உன்னை இந்த வாழ்க்கையின் துன்பத்திற்கே தள்ளி விடுவார்கள். மீண்டும் நீ வெளியில் வர முடியாத ஒரு நிலை நிச்சயமாக உனக்கு இந்த வாழ்க்கையில் வந்துவிடும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரமும் உன்னோடு நான் பயணிக்கின்ற இந்த தருணமும் இனி என்னாலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்பாராத விஷயங்கள் அத்தனையும் இனி இந்த வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக நடந்து கொண்டே இருக்கும். உன்னோடு இந்த அப்பா இருக்கும் பொழுது உன்னை சுற்றி வருகின்ற விஷயங்களை எல்லாம் எடுத்து சொல்ல வேண்டியது என்னுடைய பொறுப்பு அல்லவா? நான் உன்னை காப்பாற்றுவேன் என்பது ஒரு புறம் இருக்கட்டும், ஆனால் எந்த விஷயமும் தெரியாமலேயே நீ இருந்துவிடக் கூடாது அல்லவா? உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களும் உனக்கு தெரியாமல் போய்விடக் கூடாது. வேண்டுமென்றே உன்னுடைய குடும்பத்திற்கு எதிராக செயல்படுகின்ற சிலர் உன்னுடைய வாழ்க்கையில் பல துன்பங்களை உனக்கு கொடுக்க நிச்சயமாக பல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். எப்பொழுதும் உனக்கு நல்லது மட்டும் நடந்துவிடக் கூடாது என்பதில் இவர்களுடைய செயல் அதிகமாக இருக்கிறது. எந்த வகையில் இந்த வாழ்க்கையில் உனக்கு வர வேண்டும் என்றாலும், எந்த சூழ்நிலையில் உனக்கு துன்பங்களை கொடுக்க வேண்டும் என்றாலும் அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு அந்த கஷ்டத்தை உனக்கு அதிகமாக இவர்கள் கொடுக்க நினைக்கின்றார்கள். பலவிதமான இன்னல்களை தாண்டி, பலவிதமான சோதனைகளை தாண்டி என்றும் என்றென்றும் என் குழந்தை இனி இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை பெற்றுக்கொண்டு எப்படியாவது நம் அப்பாவின் துணை கொண்டு வாழ்ந்துவிட வேண்டும் என்ற போராட்டத்தில் நீ நின்று கொண்டிருக்கின்றாய். ஆனால் இவர்கள் அத்தனை சுலபமாக எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் எந்த விஷயங்களையும் நடத்திவிட அனுமதி கொடுக்கவில்லை. உன் வாழ்க்கையில் இருக்கின்ற பல கஷ்டங்களை இவர்கள் பார்த்து சந்தோஷப்படுகின்றார்கள். என் பிள்ளையே, தேவையில்லாத வார்த்தைகளை பேசி உனக்கு மேலும் மேலும் மன கஷ்டங்களை கொடுத்து கொண்டிருக்கின்ற இவர்கள் எந்த இடத்திலாவது அவர்களுடைய வார்த்தையினால் உன்னை வலுவிழக்கச் செய்ய வேண்டும், உன்னை பலவீனமாக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். இந்த இரண்டு பேரும் உனக்கு கஷ்டங்களை கொடுக்கவும் உன்னுடைய வாழ்க்கையில் இன்னல்களையே கொடுக்கவும் சென்ற இடம் என்ற என்ன என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் சென்ற இடம் எதுவென்று நீ நிச்சயமாக தெரிந்து கொண்டால் மட்டும்தான் உனக்கான அத்தனை விஷயங்களையும் இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கும். இதையெல்லாம் நீ நிச்சயமாக உணர்ந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த தருணங்களும் உன்னோடு நான் இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற ஒவ்வொரு நிமிடங்களும் என்னவென்று இந்த அப்பா உனக்கு சொல்லித்தான் புரிய வேண்டும் என்று அவசியமில்லை. யார் மனதிலும் நல்ல எண்ணங்கள் கிடையாது, யார் மனதிலும் சரியான விஷயங்கள் இல்லை. வேண்டுமென்றே உனக்கு கஷ்டத்தையும் துன்பத்தையும் கொடுத்து வேண்டுமென்றே உனக்கு வேதனைகளை கொடுத்த இவர்கள் எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உன்னை சோதித்து கொண்டு தான் இருக்கின்றார்கள். இந்த இரண்டு பெண்களும் யார் என்று நீ கட்டாயமாக இந்த நேரம் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் எப்பேற்பட்டவர்கள் என்பதை நீ தெரிந்து கொண்டாயானால் நிச்சயமாக இவர்கள் உன்னை சுற்றி வந்து உன் வாழ்க்கையில் செய்கின்ற ஒவ்வொரு விஷயத்திற்கு பின்னால் இருக்கின்ற உண்மைகளை நீ அறிந்து கொள்வாய். என் குழந்தையே, அவ்வளவு சுலபமாகவெல்லாம் யாரோ யார் வாழ்க்கையும் கெடுத்துவிட முடியாது. அப்படி யார் வாழ்க்கையும் கெடுத்துவிட நினைக்கவும் முடியாது. ஆனால் ஒரு சில விஷயங்கள் நம்முடைய மனதை சட்டென்று பாதித்துவிடும். அது என்ன தெரியுமா? நாம் எவ்வளவோ கஷ்டப்பட்டு ஒரு விஷயத்தை இந்த வாழ்க்கையில் செய்து கொண்டிருக்கும் பொழுது சட்டென்று ஒன்றும் இல்லாததாக இந்த வாழ்க்கையை மாற்றி விடுவார்கள். சட்டென்று ஒன்றுமில்லாத விஷயமாக இந்த வாழ்க்கையில் நடத்தி விடுவார்கள். இப்படியாக மேலும் மேலும் உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து உனக்கு பல துன்பங்களை கொடுத்து விடுவார்கள். இதனால் உன் மனது எப்படி பாதிக்கும், இதனால் உன் மனது எத்தனை சோதனைக்குள்ளாகும் என்பதை பற்றி எல்லாம் அவர்களுக்கு எந்த கவலையும் இல்லை. அதை பற்றிய எந்த ஒரு சிந்தனைகளும் அவர்களுக்கு கிடையாது. என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இதை பற்றி பெரிதாக யோசிப்பதற்கும் அவர்களுக்கு நேரம் இல்லை என்பது தான் உண்மை. இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொண்டு என்றும் என்றென்றும் மன மகிழ்ச்சியோடு இருக்க உன்னை நீ தயார்படுத்திக் கொள்ள வேண்டும்.
எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் எப்பேற்பட்ட துன்பத்திலும் உன்னோடு இந்த அப்பா இருக்கும் பொழுது இவர்கள் செய்ய நினைக்கின்ற காரியங்கள் எதுவும் உன் வாழ்க்கையில் நடந்தேறாது. ஆனால் என் பிள்ளையே, ஒரு சில விஷயங்கள் நீ தெளிவில் கொள்ள வேண்டும். என்ன தெரியுமா? இந்த இரண்டு பேரும் சேர்ந்து சென்ற இடம் என்னவென்று நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் இரண்டு பேரும் சேர்ந்து எந்த இடத்தில் உன் வாழ்க்கையில் மாற்றங்களை கொண்டு வர முயற்சி செய்கின்றார்கள், யாரோடு சேர்ந்து உனக்கு துன்பங்களை கொடுக்க நினைக்கிறார்கள் என்பதை நீ நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, இது போன்றவர்கள் ஒரு நாளும் உன் வாழ்க்கையில் இருப்பது சரியில்லை. இவர்களின் எண்ணங்களைத்தான் உன்னை அழிக்க நினைப்பதும், இவர்கள் சேர்ந்திருக்கின்ற நபர்கள் மேலும் மேலும் உனக்கு துன்பங்களை கொடுக்க நினைப்பதும் ஒருபோதும் ஏற்புடையதாக இல்லை. அதனால் சரியான தருணத்தில் இந்த அப்பா உனக்கு இந்த விஷயத்தை நிச்சயமாக என்னவென்று சொல்லிவிடுகின்றேன். அதன் பிறகு நடக்க இருக்கின்ற அத்தனை விஷயங்களையும் நீ சரி செய்து விடுவாய். அப்பாவின் வார்த்தைகள் உனக்கு நிச்சயமாக மிக பெரிய மாறுதலை உன் வாழ்க்கையில் கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உன் அப்பா நான் நினைத்து விட்டால் இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு கஷ்டங்களில் இருந்து விடுதலையை கொடுத்து விடுவேன். எப்பொழுதும் போல இந்த துன்பத்திலேயே இருந்து கொண்டிருக்காமல் இனி உனக்கு நல்லது நடக்க போகிறது என்பதனை நீ நம்ப வேண்டும். என் குழந்தையே, அப்பா சொல்கின்றவர் யார் என்பதனை நான் உனக்கு சொல்ல வந்திருக்கின்ற நேரமும் நெருங்கிவிட்டது. நான் சொல்கின்ற இந்த இரண்டு பெண்களும் அக்கா தங்கை, உடன் பிறந்த சகோதரிகள். இவர்கள் உன் குடும்பத்தில் இருப்பவர்களின் மீது இருக்கின்ற வஞ்சம் யாராலும் வெளியில் சொல்ல முடியாத வஞ்சம். இப்படியும் கூட இருக்க முடியுமா? இவ்வளவு வஞ்சமாக, இவ்வளவு வன்மமாக ஒருவரின் மீது இன்னொருவர் இருக்க முடியுமா என்று கேட்டால் அதற்கு உதாரணமாக இவர்களைத்தான் சொல்ல வேண்டும். இவர்கள் இரண்டு பேரும் உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவரிடத்திலிருந்து பெற்றுக்கொண்ட உதவிகள் ஏராளம். இது போன்று எத்தனையோ விஷயங்கள் நடந்திருக்கின்றது. இது போன்று எத்தனையோ விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் நடந்திருக்கின்றது. இப்பேற்பட்ட விஷயங்களையெல்லாம் தெரிந்து இந்த வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதனை புரிந்து உன்னை தேடி வருகின்ற இந்த நாட்களும் உன்னை தேடி வருகின்ற இந்த வாழ்க்கையும் எப்பொழுதும் தெளிவாக இருந்துவிடக் கூடாது என்பதில் இவர்கள் அத்தனை கவனமாக இருக்கின்றார்கள். என்ன நடந்தாலும் உனக்கு மட்டும் எந்த நன்மைகளும் நடந்துவிடக் கூடாது என்பதில் இவர்கள் முழு கவனத்தோடு இருந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இப்பேற்பட்ட இந்த விஷயங்கள் நடந்து கொண்டிருப்பதனால் என் பிள்ளையே, இந்த அப்பா சொல்வது போல இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களையும் நீ சரியாக உணர்ந்து கொள். இந்த பெண்கள் இரண்டு பேரும் உடன் பிறந்த சகோதரிகள் என்பதை நீ தெரிந்து கொண்டாய் அல்லவா? இவர்கள் எங்கு சென்று உனக்கு கெடுதலை செய்ய நினைக்கின்றார்கள் தெரியுமா? இப்பொழுது யார் உன் குடும்பத்திற்கு எதிராக இருக்கின்றாரோ, யாருக்கு உன் குடும்பத்தில் இருக்கின்ற தலைவருக்கும் பிரச்சனை நடக்கிறதோ அவர்களை தேடி சென்றிருக்கிறார்கள். அங்கே சென்று அவர்களிடத்தில் தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் பேசி தேவையில்லாததையெல்லாம் சொல்லி வேண்டும் என்று உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற நிம்மதியையும் கெடுத்து கொண்டிருக்கின்றார்கள். அதாவது இவர்கள் இரண்டு பேரும் போதாது அல்லவா? எந்த இடத்திலிருந்தெல்லாம் உனக்கு துன்பங்களை கொடுக்க முடியும் என்று சிந்தித்திருக்கிறார்கள். உன்னோடு இருக்கின்ற எல்லா விஷயங்களையும் எப்பொழுதும் என் குழந்தை நீ பெரும் மகிழ்ச்சியோடு உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்பா சொல்கின்ற வார்த்தைகள் உண்மை என்பதனை நீ முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, பொதுவாகவே யார் ஒருவருக்கு உன்னிடமிருந்து உதவிகள் அதிகமாக கிடைக்க பெறுகிறதோ நாளை அவர்கள்தான் உனக்கு எதிராக மாறுவார்கள். எப்படி என்று கேட்கின்றாயா? உதவிகள் கிடைக்கும் வரை உன்னை தலையில் தூக்கி வைத்து கொண்டாடுவார்கள். நீ கஷ்டப்படுகிறாய், உன்னால் அவர்களுக்கு எந்த பலனும் கிடைக்காது என்று தெரிந்துவிட்டால் உன்னை கீழே போட்டு மிதிக்கத்தானே செய்வார்கள். எந்தெந்த வகையிலெல்லாம் உன்னை காயப்படுத்தலாம் என்று ஓடிக்கொண்டிருப்பார்கள். என் பிள்ளையே, அதனால் இந்த பெண்கள் சென்றிருக்கின்ற இந்த இடம் உன்னுடைய எதிராளியின் வீடு. மூன்று பேரும் சேர்ந்து உன்னுடைய வாழ்க்கையை அழிக்க பல திட்டங்கள் தீட்டுகிறார்கள். எந்த இடத்திலெல்லாம் உன்னை அவமானப்படுத்தலாம் என்று நினைக்கின்றார்கள். அதனால் அப்பா உனக்கு என்ன சொல்ல வருகின்றேன் என்பது புரிகின்றதா? இவர்கள் இருக்கின்ற இடத்தில் நீ எப்பொழுதுமே சற்று முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இவர்கள் உனக்கு என்ன நடத்த நினைக்கிறார்கள் அந்த விஷயங்கள் எல்லாமே உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நடக்காமலேயே போக வேண்டும் என்று அவர்கள் யோசிக்கின்றார்கள். இனிமேல் நீ சுறுசுறுப்பாகவும் உற்சாகமாகவும் இருக்க வேண்டும். எந்த ஒரு விஷயத்தையும் நீ செய்வதாக இருந்தால் சரியாக செய்ய வேண்டும்.
உன்னை தேடி வருகின்ற அத்தனையும் நீ உன்னுடையதாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். உனக்காக நான் ஒதுக்கின்ற அத்தனை விஷயங்களுக்கும் நீ என்றும் என்றென்றும் கட்டுப்பட்டு அதை உன்னுடையதாக உன் வாழ்க்கையில் மாற்ற வேண்டும். அடுத்தவர்கள் நினைப்பதையெல்லாம் நீ உன் வாழ்க்கையாக மாற்றி விடாமல் நீ நினைக்கின்ற விஷயத்தை உன்னுடைய வாழ்க்கையாக மாற்றிவிட நீ முன்னே முயற்சி செய்து கொண்டே இரு. அப்பா என்றும் உனக்கு துணை இருப்பேன். இந்த நரசிம்மரின் அன்பும் ஆசீர்வாதமும் என்றும் என் பிள்ளைக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். நல்லதையே உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுப்பேன் என் பிள்ளையே.